வணக்கம் தோழர்களே. bihar தேர்தல் ஒரு ஜனநாயக படுகொலை, அரசியல் சாசன சட்டத்தை கொன்று புதைக்கிற ஒரு அயோக்கியத்தனம். இதெல்லாம் தாண்டி ஓட்ட திருடிட்டு இருந்த கும்பல் இப்ப தேர்தலையே திருட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. என்ன நடந்தது bihar ல? 208 நான் பார்க்கும்போது ஒரு 4 இது குறைஞ்சிருக்கு. இப்ப 204 தொகுதிகளை வென்றிருக்கிறார்கள் பாஜக கூட்டணி. வெறும் 28 தொகுதிகளில் நிற்கிறார்கள் congress கூட்டணி. இதை நான் பேசிட்டு இருக்கிற இந்த காலகட்டத்தினுடைய நிலைமை. bihar ல என்னென்ன கோல்மால் நடந்துச்சு, என்னென்ன கூத்து நடந்தது எல்லாமே எனக்கு போலவே உங்களுக்கும் அத்துப்படியா தெரியும். ஏன்னா நம்ம உட்காந்து அவ்வளவு பேசியிருக்கோம், அத்துப்படியா உங்களுக்கும் தெரியும் அங்க ஒரு திருட்டுத்தனம் நடந்தது அப்படிங்கிறது. இப்போ ஸ்வாப்பா மொத்தமா அப்படியே திருடுறது இருக்குல்ல, பெட்டியை அப்படியே தூக்கிட்டு ஓடுறது. நீங்க வீட்டுல ஒரு திருடை வர்றான்னா அப்படி மொத்தமா வலிச்சொல்லிட்டு போவோம் பாருங்க, அந்த திருட்டு வேலை தான் இப்ப மோடி பண்ணியிருக்காரு. 2024ல இருந்துதான் இந்த திருட்டு வேலையை அவங்க ரொம்ப பக்காவா மைன்யூட்டா தேர்தல் ஆணையத்தை மடியில உட்கார வச்சுக்கிட்டு செஞ்சு முடிக்கிறாங்க. ஏன் 2024 நாடாளுமன்ற தேர்தல்ல மோடியே தோத்துக்கிட்டு இருந்தார். உங்களுக்கு நல்லா தெரியும், மோடியே தோத்துட்டு இருந்தாரு. அப்ப அந்த கும்பல் யோசிக்க ஆரம்பிச்சது, அடுத்து மக்கள் நம்மள நம்பல, நமக்கு ஓட்டு போட மாட்டாங்க, அடுத்து இந்த மக்களை நம்பி பிரயோஜனம் இல்லை, நாம நமக்கான வெற்றிக்கான வழிகளை தேடிக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிதான் யோசிச்சு செஞ்சதுதான் இந்த தேர்தல் திருட்டு. ஓட்டு திருட்டு கிடையாது, தேர்தல் திருட்டு. நீங்க மகாராஷ்டிரா மாடல் என்று இதை நம்ம சொல்லலாம். அது என்ன மகாராஷ்டிரா மாடல்? மகாராஷ்டிராவில 5 மாசத்துக்கு முன்னாடி தேர்தல் வருதுங்க. அதாவது சட்டமன்ற தேர்தலுக்கு 5 மாசத்துக்கு முன்னாடி நாடாளுமன்ற தேர்தல் மகாராஷ்டிராவில் நடக்குது. நாடாளுமன்ற தேர்தல்ல மண்ணை கவுது பாஜக கும்பல். அந்த மகாராஷ்டிராவில நாடாளுமன்ற தேர்தல்ல மண்ணை கவுறாங்க. அதுக்கு அடுத்த 5வது மாசத்துக்குள்ள கிட்டத்தட்ட பல லட்சம் வாக்காளர்கள் சேர்க்கப்படுகிறாங்க. பல லட்சம் வாக்காளர்கள் சேர்க்கப்படுகிறாங்க. சேர்க்கப்பட்டு தேர்தல் வரும்போது அதுவும் குறிப்பாக congress வெல்லக்கூடிய, காங்கிரஸ்க்கு வாய்ப்பு இருக்கக்கூடிய அந்த தொகுதிகளை எல்லாம் குறிப்பார்த்து ஒரு 20%, 25,000 ஓட்டு 30,000 ஓட்டை வந்து சேர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வெற்றி இருக்குல்ல, 5 மாசத்துக்கு முன்னாடி மண்ணை கவ்வி படுதோல்வி அடைகிறான், 5 மாசத்துக்கு பின்னாடி இமாலய வெற்றி அடைகிறான். இத நான் பேசல, யார் சொல்றா? பரகல பிரபாகரன். யார் அவரு? நம்ம நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய இணையர் பரகல பிரபாகரன் அவர்கள் மானாங்கனியா கேட்டார். அது எப்படி இப்ப உங்க ஊர்ல மட்டும் காலையில 7 to 8:45க்குள்ள மொள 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 மொளன்னு பல ஓட்டு வந்து விழுந்திருக்கு, இதை அப்படியே தூக்கிட்டு இங்க வாங்க.
bihar லயும் அது நடந்திருக்கு. காலையில 7 to 8:45, 8:45 9:10க்குள்ள ஒரு 3 மணி நேரத்துக்குள்ள 12% வாக்குப்பதிவு நடந்திருக்கு. இதை நம்ம ஆல்ரெடி பேசிட்டோம், உங்களுக்கு நினைவூட்டுறேன். 12% முதல் கட்ட வாக்குல ஒரு 3 மணி நேரம் கூட ஆகலைங்க வாக்குப்பதிவு ஆரம்பிச்சு, ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரத்துக்குள்ள 12% வாக்கு வந்து பதிவாயிடுச்சு அப்படின்னு அறிவிக்குது. இது என்ன நியாயம்? இதைத்தானே பரகல பிரபாகரன் நாக்கப்படுங்கிற மாதிரி கேட்டாரு. அது என்னையா உங்க ஊர்ல மட்டும் காலையில 7 to 8, 8:45க்குள்ள மொத்த ஓட்டம் போட்டுறீங்க, சாயந்தரம் 5 to 6க்குள்ள 60 லட்சம் ஓட்டு 70 லட்சம் ஓட்டை போட்டு விட்டுறீங்களேயா, எப்படியா சாத்தியம்னு கேட்டார்ல. கேட்டாரா இல்லையா? 8% வாக்கு எப்படியா கூட வந்துச்சு? ஒரு மணி நேரத்துல எப்படியா போட முடியும்? அந்த வாக்குகளை போடணும்னா கூட 28 மணி நேரம் வேணுமேயா, ஒரு மணி நேரத்துல எப்படியா போட்டீங்கன்னு நாக்கப்படுங்கிற மாதிரி பரகல பிரபாகரன் இவர்களுடைய போலித்தனத்தை, பொய்யை, திருட்டை அவ்வளவு அம்பலப்படுத்தினார். அதை புஸ்தகமாவே எழுதி அம்பலப்படுத்தினாரு. அதுதான் இங்கேயும் நடந்திருக்கு. இங்கேயும் காலையிலும் மாலையிலும் வாக்கு அதிகமா போடப்பட்டிருக்கு. நீங்க பாத்தீங்க, வாக்கு அதிகமா போடப்பட்டிருக்கு. நாம கூட அது சம்பந்தமா பேசியிருக்கோம். இன்னொரு விஷயம் நீங்க கவனிச்சீங்களா? போகிற இடமெல்லாம் பாஜக பொழக்கப்பட்டுச்சு. போற இடம் ஃபுல்லா. துணை முதலமைச்சர் விஜயகுமார் சின்ஹா அடிச்சு விரட்டப்பட்டாரா இல்லையா? உயிர் காபத்தா ஓடினாரா இல்லையா? எம்எல்ஏக்கள் அடிச்சு விரட்டப்பட்டாங்களா? எம்பிக்கள் விரட்டப்பட்டாங்களா? கேண்டிடேட்ஸ் அப்புறம் ஓட்சோர் கத்திச்சோர்னு கேலி பண்ணி அடிச்சு ஓட விட்டாங்களா? மக்கள் கட்டையை எடுத்துக்கிட்டு, பெண்கள் கட்டையை எடுத்துக்கிட்டு அடிச்சு ஓட விட்டாங்களா? பாஜக காரன் பிரச்சாரம் கூட பண்ண விடாம மக்கள் அடிச்சு விரட்டினாங்க. ஆனா அந்த விரட்டின மக்களுடைய மாநிலத்துல பாஜக பெரிய இமாலய வெற்றி பெறுது. இது எப்படி சாத்தியம்? ஒன்றிய அமைச்சர் சிராக் பாஸ்வான் விரட்டி அடிக்கப்பட்டாரு. உயிர் அச்சத்தை அவர் கண்ணுல பார்க்க முடிஞ்சுச்சு. அந்த வீடியோ நம்ம பார்த்துருக்கோம். எல்லாமே நீ உங்ககிட்ட பேசுறதுதான் தொகுத்து சொல்லிட்டு இருக்கேன். அப்ப இவ்வளவு நடந்தது ஒரு மாநிலத்துல. ஆனா அந்த மாநிலத்துல அடி வாங்கினவன் ஜெயிக்கிறான். எப்படி எப்படி சொல்லுங்க? எதை வச்சு ஜெயிக்கிறீங்க? திட்டமிட்டு எதிர்கட்சிகள் அதிகமா இருக்கிற மாவட்டங்கள்ல, தொகுதிகள்ல, எதிர்கட்சி அதிகமா இருக்கிற தொகுதிகள்ல ஒவ்வொரு தொகுதியிலும் ஏராளமான கள்ள ஓட்டுகளை சேர்ப்பதும் வாக்காளர்களை நீக்குவதுமான அயோக்கியத்தனத்தை இந்த கும்பல் பண்ணிருக்கு. இந்த எஸ்ஐஆர் ஏன் நம்ம இவ்வளோ சீரியஸா பாருங்கன்னு சொல்லிட்டே இருக்கோம் தெரியுதுங்களா? போற போக்குல, இப்படி போற போக்குல சொடக்கு போடுற நேரத்துல மொத்தத்தையும் முடிச்சிருவானுங்க. அதுதான் இங்க நடந்திருக்கு. அந்த மக்கள் உசுர கொடுத்து போராடினதுக்கு ஒண்ணும் இல்லாம போச்சு. அதிகாரத்தை பயன்படுத்தி நீதி அமைப்புகள்லாம் இவ்வளவு கேவலமா வேடிக்கை பார்க்கணும்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கல. இவ்வளவு மொன்னத்தனமான கைகள் கட்டப்பட்ட வாய்கள் பேசாத நீதி அமைப்புகள், இது எப்படி ஒரு ஜனநாயக நாட்டை பாதுகாக்கும்? அதுலயும் தேர்தல் ஆணையம் சொல்லவே வேணாம். அதெல்லாம் மடியில உட்காந்து தடவி கொடுத்துட்டு இருக்காரு மோடி. அப்படியே பூனை தான் தடவி தலையை தடவி கொடுத்தா அப்படியே மயங்கி உட்காந்துரும். பூனைக்குட்டி தான் தேர்தல் ஆணையம்.
மொத்தமா அந்த மக்களுடைய எதிர்ப்பு, அந்த மக்களுடைய ஜனநாயக தேவை, அந்த மக்களுடைய எவ்வளவு கனவு ஆசை அத்தனையும் போட்டாங்களே. அப்ப இவ்வளவு அடி வாங்கினவங்க இவ்வளவு பெரிய இமாலய வெற்றியை பெறுறாங்கன்னா என்ன குறைந்தபட்சம் இல்லைங்க. ஒரு ஜனநாயக நாட்டுல எதிர்ப்பு இருந்தாலும் குறைந்தபட்சமான வெற்றி எதிர்கட்சி பெறணுமா இல்லையா? இங்க நம்ம வாங்கினாலும் 90 80 தொகுதி 90 தொகுதி அதிமுக ஜெயிக்குதா இல்லையா? அதான ஜனநாயகம். அதை எப்படிங்க சாப்பா அடிச்சுட்டு போக முடியும்? அப்படி என்ன யோகியங்க நீங்க? ரோடு கிடையாது, தண்ணி கிடையாது, வேலை கிடையாது, பள்ளிக்கூடம் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. இந்த ஊர்ல மக்கள் வாழ்றதுக்கான தகுதியற்ற ஊரா அந்த ஊரை மாத்தி வச்சிருக்கு இந்த கும்பல். ரெண்டாவது ஒண்ணு கேக்குறேங்க, நீதி அமைப்புகளும் இந்த தேர்தல் ஆணையம் வேடிக்கை பார்த்துருச்சு நான் சொன்னேன்ல, என்ன பண்றாங்க? விவிபேடு மொத்தமா மலை மாதிரி கொட்டி கிடக்குங்க. நமக்கு தேர்தல்ல சந்தேகம் வருது, நம்ம தொகுதியில வாக்குப்பதிவுல சந்தேகம் வருது அப்படின்னா நாம போய் உச்ச நீதிமன்றத்திலேயோ தேர்தல் ஆணையத்தையும் முறையிட்டோம்னா தேர்தல் ஆணையம் நமக்கு ஒரு தொகுதிக்கு 5 இடத்துல விவிபேட்டை தான் என்ன சொல்லும். நம்ம எந்த ஓட்டு போடுறோமோ அந்த ஓட்டு போறதுக்கான ஒப்புகை சீட்டு இருக்குல்ல, அது வந்து விழுகும்ல, அதைத்தான் எண்ணி சரியா இருக்கான்னு பார்த்து நமக்கு உண்மையை சொல்லுவாங்க. 5 தொகுதியில ஒரு தொகுதியில 5 இடத்துல எண்ணுவாங்க. இப்ப இதவே கொண்டு வந்து தெருவுல கொட்டிட்டு அவனா ஒரு சீட்டு எழுதி உள்ள போட்டுக்கிட்டானா, நீ எத்தனை எண்ணாலும் அதுதானே. கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாம தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுச்சு உச்ச நீதிமன்றத்துல? எங்களுக்கு இது பிரச்சனையில இருக்கு, இந்த பிரச்சனையை கண்டுபிடிச்சு கொடுங்க, நீங்க வாக்குப்பதிவு செய்யும் போது சிசிடிவி இருந்துச்சு, கேமரா வச்சு வீடியோ பதிவு பண்ணீங்களா, அதெல்லாம் எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டதுக்கு அதெல்லாம் அழிச்சிட்டோம். தேர்தல் ஆணையம் சொன்ன பதில் அழிச்சிட்டோம். அது எப்படி அழிக்க முடியும்? ஒரு தேர்தல் நடந்து இவ்வளவு நாள் வரைக்கும் அது இருக்கணும்னு ஒரு இது இருக்குல்ல, அதுல சந்தேகம் வந்தாலோ அதுல பிரச்சனை வந்தாலோ அதை கண்டுபிடிக்கிறதுக்கு இதுதானே உதவும். அதை எப்படி நீங்க அழிச்சீங்க? ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜையும் ஒரு வீடியோல எடுக்கப்பட்ட வீடியோ ஃபுட்டேஜஸையும் நீங்க அழிச்சிட்டு போறீங்கன்னா உங்க திட்டமிட்ட நோக்கம் என்னன்னு கேள்வி இருக்குல்ல. இப்ப விவிபேடு கொட்டி கிடக்குங்க, விவிபேடுல கிடந்த சீட்டு ஒப்புகை சீட்டுகள் கொட்டி கிடக்கு, மக்கள் கதறாங்க என்ன அது அப்படின்னு. கண்டுக்கவே இல்லையே தேர்தல் ஆணையம். உண்மையில இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் நேர்மையா இருந்தா, தேர்தல் ஆணையம் நேர்மையா இருந்தா தேர்தலையே தடை செஞ்சிருக்கணும். இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் நீதி அமைப்புகள் நேர்மையானவையாக இருந்தால் இந்த ஜனநாயக திருட்டை, தேர்தல் திருட்டை உடனடியாக நிறுத்தி இருக்கணும், இது செல்லாதுன்னு அறிவிச்சிருக்கணும். அந்த முதுகெலும்பு இன்னைக்கு யாருக்குமே இல்ல. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நிரந்தர முதல்வர் அப்படின்னு போட்டுட்டு, யாரு nitish kumar கும்பல் நிரந்தர முதல்வர்னு போட்டுட்டு மொத்தமா அழிச்சு விட்டுருக்காங்க. போன முறை போன எலெக்ஷன்ல 70 சீட்டு பாஜக, 34 சீட்டு, 43 சீட்டு நம்ம nitish kumar, சரிங்களா? உங்கள்கிட்ட வாங்கினாங்க, ஒரிஜினல் வாக்கு அது. அதுக்கு பிறகு இப்ப தெரிஞ்சுக்கிட்டாங்க, அது என்னது, மகாராஷ்டிரா மாடல். மகாராஷ்டிரா மாடல் அப்படின்னா என்ன அப்படின்னா, வாக்குப்பெட்டியில மொத்தமா எதிர்கட்சிகள் வேலை செய்யக்கூடிய அல்லது எதிர்கட்சிகள் பலமா இருக்கக்கூடிய ஏரியாவெல்லாம் வாக்குகளை அதிகமா சேர்க்கிறது. அங்க எதிர்கட்சிகளுக்கு வாக்களிக்கக்கூடிய சிறுபான்மை மக்கள் மற்றவங்களுடைய வாக்குகள் எல்லாம் நீக்கிறது. ரெண்டும் வேற வேற டேலி ஆகுற மாதிரி ஆகுதா? நீ பொதுவான வாக்குகளை பொய் வாக்குகளை சேர்த்துறது, ஏற்கனவே வாக்கு போட்டவனை இல்லாம காலி பண்ணி போடுறது. அப்ப வாக்கு சுத்தமா இல்லாம போயிரும் எதிர்கட்சிகளுக்கு. அப்ப இதன் மூலமா அவங்க வெற்றி அடைய முடியாத ஒரு இடத்துக்கு தள்ளப்படுவாங்க. அதே போல பெட்டிகள்ல முழு சார்ஜ் இருக்கிற பெட்டி, அதாவது நாம இங்க வச்சு ஓட்டுக்கிட்டு போட்டோம்னா 100% சார்ஜ் இருக்காது அந்த வாக்கு பெட்டியில, அதுல சார்ஜ் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். ஆனா அப்படி இல்லாம 100% சார்ஜ் இருக்கிற பெட்டிகள் எல்லாம் இவங்களுக்கு சாதகமான பெட்டியா இருக்கு. அது எப்படி புரியுதுங்களா? அப்ப இவ்வளோ அயோக்கியதனம் செஞ்சு ஒரு தேர்தலை அப்படியே ஒரு வெற்றியை ஜனநாயக படுகொலை செய்து ஒரு தேர்தலையே வந்து காலி பண்ணி அப்படி திருடுறது இருக்குல்ல, அது வேற லெவல் திருட்டு. அதை பாஜக பக்காவா செஞ்சிருக்கு. நமக்கு இருக்கிற அடிப்படை கேள்வி, ஜனநாயகம் மொத்தமா காலி செய்யப்பட்டுட்டு இருக்கு. இதே போக்கு போனா நீ எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும், இப்ப நான் இருக்கேன், எல்லா தஸ்தாவேஜோட நான் வந்து என்னுடைய தேர்தலுக்கான எஸ்ஐஆருக்கான படிவத்தை நான் கொடுக்குறேன், என் ஓட்டு கூடாதுன்னு முடிவு பண்றது யாருன்னா லோக்கல்ல இருக்கிற தேர்தல் அதிகாரி. லோக்கல்ல இருக்கிற தேர்தல் அதிகாரிக்கு என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கப்பட்டதோ அதான் அவர் செய்வாரு. மாநில அரசு காதல கொடுத்து மாநில அரசு சொல்றதெல்லாம் கேட்க மாட்டாரு. அப்ப அவங்க அதிகாரி என்ன சொல்லுவாங்க? இதை நீக்க முடியும், இந்த தேர்தல் அதிகாரியும் நீக்கலாம். அப்படி இல்லைன்னா மாவட்ட அளவுல இருக்கிற தேர்தல் அதிகாரியும் நீக்கலாம். அப்படி இல்லையா மொத்தமா மாநில அளவுல இருக்கிற தேர்தல் அதிகாரியும் நீக்க முடியும். அப்போ இந்த விஷயத்த நீக்கிடலாம், காலி பண்ணிடலாம் அப்படின்னா நீங்க என்ன பண்ணாலும் ஓட்டு திருட்டு தடுக்க முடியாது. அப்ப இந்த திருட்டு பயல்களை அடிச்சு ஓட்டணும்னா என்ன பண்ணணும்? திருட்டை தடுக்கணும். திருட்டை தடுக்கணும்னா என்ன பண்ணணும்? மக்கள் ஒற்றுமையா நிக்கணும். மக்கள் ஒற்றுமையா நின்னு அடிச்சு ஆடி திருட்டை தடுத்து ஒரு வழி பண்ணா மட்டும்தான் அரசியலில் அடையாளமற்றவர்களா மாத்தி தூக்கி குப்பையில கடாசி போட்டுட்டு ஜனநாயகத்தை மீட்க முடியும். சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லைங்க. அப்ப அடிச்சு ஆடுவோம் தோழர்களை. இந்த அயோக்கியத்தனத்தெல்லாம் எங்க கிட்ட காட்ட முடியாதுடான்றதுல நாம தெளிவா நிப்போம். ஜனநாயகத்தை பாதுகாக்கிறதுக்காக களத்துல நிப்போம் தோழர்களை. எவனும் வரட்டும் பார்க்கலாம்.